ஸ்கூல் பிள்ளைகளுக்கெல்லாம் பொதுவாகவே இந்த கிராஃப்டிங் எல்லாம் செய்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் இது. ஸோ கட்டாயமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹலோ எவ்ரிஒன். Craft வீடியோலாம் போட்டு மிச்ச நாளாகிருச்சு. ஸோ இன்றைக்கு ஒரு Craft வீடியோ தான். இந்த விஷயங்கள் எல்லாம் நான் ஃபர்ஸ்ட் டைம் செய்யக்கிட்ட வந்து வேஸ்ட்டாக போன ஸ்ட்ரோஸை யூஸ் பண்ணி தான் செஞ்சுட்டு இருப்பேன். பட் இப்போதைக்கு வந்து எல்லாருமே மாதிரி மெடிக்கல் ரீசன்ஸுக்காக பொதுவாக யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கொள்வேன். So it is better to buy new ones. So இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரோஸ் இருக்கும் இல்லையா, சின்ன சைஸில் கிடைக்கக்கூடிய ஸ்ட்ரோஸ், அந்த ஸ்ட்ரோஸை யூஸ் பண்ணி தான் நாங்கள் இந்த கிராஃப்டை செய்ய போகிறோம். Craft செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது ஸ்ட்ரோஸ் மாதிரி தேவைப்படும். ஸோ நான் அந்த ஸ்ட்ரோஸில் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை ஆரம்பிச்சிருக்கிறேன். ஸோ இந்த நூற்றி இருபது ஸ்ட்ரோவில் கிட்டத்தட்ட எண்பது ஸ்ட்ரோ மாதிரி செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டு அந்த ஒவ்வொரு ஸ்ட்ரோவையும் இந்த மாதிரி ஒரு முனையில் இருந்து சரிவாக கட் பண்ணி கொண்டு போகணும் கண்டினியூவாக. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் நேல் கட்டரெல்லாம் வரும் இல்லையா செட், அதில் வரக்கூடிய சிசர்ஸ் நல்ல சிசராக இருந்தால் அந்த சிசர் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி அவசரமாக வெட்டி முடிக்கவும் மேலும். ஸோ இந்த மாதிரி பெரிய சிசராலையும் கட் பண்ண ஏலுன்றதுக்காக தான் நான் இதை காட்டுறேன். அண்ட் எனக்கு வந்து இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளான சிசராக இருந்துச்சு. நிறைய சிசர் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். பட் இது வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. Because நல்லா ஷார்ப்பாகவும் இருக்குது. அந்த முனையில் வந்து எந்த அளவுலையும் பின்பக்கத்தை டேமேஜ் பண்ணாத மாதிரி வருது. ஸோ இந்த மாதிரி செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு இப்படி நீட்டமாக வர மாதிரி இதை பிரித்து எடுத்துடணும். பிரித்து எடுத்துட்டு சென்டரால் இந்த மாதிரி ஸ்லிட் உண்டு. ஸோ அந்த மாதிரி சென்டர் ஸ்லிட் போடக்கிட்ட என்ன ஆகுதுன்னு சொன்னால், நாங்கள் ஆல்ரெடி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஸ்ட்ரோ வந்து ரெண்டு ஸ்ட்ரோ மாதிரி பிரியுது. பட் then in between இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் எல்லாமே மாதிரி ரெண்டாக பிரியறதுனால இந்த டிசைன் வந்து ஃபார்ம் ஆகிடுது. ஸோ நேராக வெட்டிட்டு இந்த மாதிரி டிசைன் வராது, அது எல்லாருக்கும் விளங்கும்னு நினைக்கிறேன். ஸோ சரிவாக தான் வெட்டிட்டு போக வேணும். ஸோ அந்த ஸ்டெப்பை வந்து திரும்ப ஒரு தடவை பார்த்துட்டு மறுபடியும் இதே மாதிரி செய்ய பாருங்கள். இந்த மாதிரி சரிவாக வெட்டுறதும் இந்த ஸ்ட்ரெயிட் கட்டும் நாங்கள் போடுறது வந்து முனை வரைக்குமே அடுத்த எண்ட் வரைக்குமே போகக்கூடாது. அடுத்த எண்டில் கிட்டத்தட்ட ஒரு அரை இன்ச் அளவுக்கு இடைவெளி விட்டுருங்க. ஸோ அந்த இடைவெளி தான் எங்களுக்கு கடைசியாக நாங்கள் இதை இன்சர்ட் பண்ணிக்கிட்ட மற்ற ஸ்ட்ரோலை இன்சர்ட் பண்ணிக்கிட்ட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் கம்ப்ளீட்டாக எல்லாமே நான் கிட்டத்தட்ட எயிட்டி மாதிரி வெட்டி எடுத்ததுக்கு பிறகு இருந்துச்சு. ஸோ இதை வச்சுட்டு இன்னமுமே உங்களுக்கு நிறைய ட்ரை பண்ணலாம். Because இது வந்து நான் செய்கிற இதே டிசைனுக்கு தான் செய்யணும்னு சொல்லியில்லை. உங்களுக்கு வால் ஆர்ட்டுன்னு கேட்டு இந்த ஃபிஷ் மாதிரி ஷேப்புக்கு இல்லை ஸ்கொயருக்கு அந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலும். அடுத்ததாக ஒரு மெழுகுத்திரி எடுத்து வச்சாச்சு. அண்ட் இப்போ நாங்கள் கூடையை செய்ய போகிறோம். ஸோ இந்த கூடையை செய்கிறதுக்கு தான் மீதம் இருக்கக்கூடிய நாற்பது ஸ்ட்ரோவுமே யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த நாற்பது ஸ்ட்ரோவையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி அல்பன்டின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த சேஃப்டி பின், இந்த சேஃப்டி பின் ஒன்று ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூட கூரான முனையை மட்டுமே இந்த மாதிரி சூடாக்கி எடுக்க வேணும். ஸோ சூடாக்கி எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நாலு ஸ்ட்ரோவை எடுத்துட்டு சின்னதாக ஒரு ஸ்கொயர் மிடில் ஃபார்ம் ஆகிற மாதிரி, சின்னதான்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கு இருந்தால் போதுமாக இருக்கும் அந்த இடைவெளி. ஸோ அந்த அஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கு இடைவெளி விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்புக்கு ஃபார்ம் பண்ண வேணும். ரெண்டு ஃபர்ஸ்ட்டுக்கு வச்சுட்டு அதுக்கு மேலால் மற்ற ரெண்டையும் வச்சுட்டு ஈக்குவலாக எல்லா பக்கத்துலேயுமே இந்த ஸ்ட்ரோட அளவு வந்து சரியாக ஈக்குவலாக வர்ற மாதிரியும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி ஃபயரில் நல்லாவே சூடாக்கி மேலே இருக்கக்கூடிய ஸ்ட்ரோ மூலமாக கீழே வரைக்குமே கொஞ்சம் ஒருக்கா டக்குன்னு போட்டு எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் இந்த ஸ்ட்ரோ மெல்ட் ஆகிட்டு அடுத்த ஸ்ட்ரோவோட ஒட்டிடும். ஸோ ஒட்டிருச்சுன்னு சொன்னால் அது பிரிக்க இயலாமல் தான் இருக்கும், நல்லாவே ஒட்டி தான் இருக்கும். பட் அதுக்கு பிறகு வந்து ஒவ்வொரு ப்ராசஸ்லையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செஞ்சுட்டு போக வேணும். இப்போ இதுக்கு அடுத்தடுத்த லேயர்ஸ் எல்லாம் நாங்கள் ஒவ்வொரு ஸ்ட்ரோவாக எடுத்துகிட்டு வச்சுட்டு போகணும். ஸோ அதுக்கு வைக்கிற சைட் ஷேப்பை தான் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஸோ ஒரு ஸ்ட்ரோ வச்சுருந்தோம்னு சொன்னால் அதுக்கு நேராக வைக்கக்கூடாது, கொஞ்சம் அந்த பக்கமாக வைக்க வேணும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த டிஸ்டன்ஸ். ஸோ மேல் நோக்கி விரிஞ்சு போகிற மாதிரி தான் இருக்க வேணும். ஸோ ஒரு பக்கம் வச்சுட்டு மற்ற பக்கத்துக்கு அந்த மாதிரி மாற்றி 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 இந்த ஸ்ட்ரோஸை வச்சுட்டு இதை நீங்கள் கூடை ஒன்று மாதிரி பில்ட் பண்ணிகிட்டே போக வேணும். ஸோ ஒவ்வொரு முறையுமே நீங்கள் உங்களோட கையில் இருக்கக்கூடிய அந்த சேஃப்டி பின்னை வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது நீட்டான ஃபினிஷிங் ஒன்று கிடைக்கும். ஸோ கட்டாயமாக அதை ஹீட் பண்ணிவிட்டு அவசரமாக வச்சு எடுத்துருங்க. இல்லைன்னு சொன்னால் அந்த ஹோல்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் பெருசாக வைடன் ஆகிருச்சுன்னு சொன்னால் அழகா இருக்காது பார்க்குறதுக்கு. இது ஒரு பேசிக்கான ஷேப் மட்டும்தான். இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் செய்கிறது. இதே உங்களுக்கு ஹெக்ஸகன் ஷேப்பில் இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான டிசைன் செஞ்சு பார்க்கலும் நீங்கள் இதை வந்து கொஞ்சம் சரியாக செஞ்சிட்டிங்கன்னு சொன்னால். ஸோ இந்த மாதிரி அடுக்கடுக்காக செஞ்சுட்டு போனதுக்கு பிறகு இந்த அளவுக்கு வந்துருச்சு. ஸோ அஞ்சு ஸ்டேஜஸ் முடிஞ்சாச்சு. அடுத்த ஸ்டெப்புக்கு போக முன்னே நாங்கள் என்ன செய்வேன்னா ரெண்டு த்ரெட் எடுத்துக்கொள்ள வேணும். கொஞ்சம் திக்கானதாகவே எடுத்துக்கோங்க. ஸோ இதோட சென்டரில் வந்து சரியாக ஒரு நாட் ஒன்று டைட்டாக போட்டுக்கொள்ள வேணும். ஸோ அந்த சென்டர் not எங்கே இருக்குன்னு சொன்னால் அந்த ஸ்கொயரில் நடுவில் வரதுக்கு மாதிரி இந்த டிசைனை அந்த கூடையை அப்படியே தூக்கி இதுக்கு மேலே வச்சிடுங்க. ஸோ அப்படி வச்சதுக்கு பிறகு இந்த நாலு மூலையிலையும் இருக்கக்கூடிய இந்த லாக் இருக்கும் இல்லையா, இன் பிட்வீன். ஸோ அந்த இடையால தான் நீங்கள் இந்த த்ரெட் எல்லாமே ஒன்று சேர்க்க வேணும். இந்த த்ரெட்டை வந்து கொஞ்சம் லூஸாகவே ஒன்று சேருங்க. இருக்க போனீங்கன்னு சொன்னால் அது உடஞ்சி வந்துடக்கூடிய சான்சஸ் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி லூஸாக மேலே எடுத்துட்டு இந்த நொட்டை மட்டும் டைட்டாக போட்டுற வேணும். ஸோ இந்த நொட்டில் தான் நாங்கள் இந்த வால் டெக்கரேஷனை வந்து சாரி இந்த டெக்கரேஷனை வந்து ஹேங் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ லாஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் ஃபைனலாக. இப்போ இந்த ஸ்ட்ரோஸில் இருக்கக்கூடிய எண்ட் இருக்குது இல்லையா, இந்த எண்ட் எல்லாத்துலேயுமே மாதிரி நாங்கள் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த ஃப்ளவர்ஸ் மாதிரி இருக்குது இல்லையா, இந்த ஹேங்கிங் டெக்கரேஷன்ஸ். ஸோ இது எல்லாமே இதுக்குள்ளால நாங்கள் இன்சர்ட் பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் வந்து நான் ஒரு ஸ்ட்ரோவில் ஒரே ஒரு டெக்கரேஷன் அந்த ஹேங்கிங் பீஸ் தான் நான் இன்சர்ட் பண்ணியிருக்கிறேன். பட் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு ட்ரை பண்ணி பார்க்கலும் அது அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா நான் ஸ்கூல் போகிற டைமில் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணிக்கிட்டெல்லாம் ஆசைக்கே அந்த மாதிரி கூடுதலாக செஞ்செல்லாம் பார்த்துருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஹேங் பண்ணி முடிச்சுட்டு ஹேங்கிங்கை ஃபினிஷ் பண்ணிடலாம். ஸோ இதில் உங்களுக்கு ஸ்ட்ரோஸ் யூஸ் பண்ணிவிட்டு நாங்கள் ஸ்டார்ஸ் எல்லாம் செய்வோம் இல்லையா, அதெல்லாம் வேணுண்டா கூட கீழே டெக்கரேஷனாக ஹேங் பண்ணி வைக்கலாம். So this is how it came out. எனக்குன்னா இது அழகாக தெரிஞ்சிச்சு. ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்களோட கட்டாயமாக ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you so much.